காந்தாரா படத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா குழந்தைங்களாம் ரொம்ப பயப்படுறாங்க இந்த மாதிரி சீன்லாம் வந்தால். அதனால் சரி இட்லி கடைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். தனுஷோட இந்த இட்லி கடை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பெரிய வயலன்ஸ்லாம் இருக்காதுன்ற ஒரு நம்பிக்கையில் போனோம். அப்பா ஒரு இட்லி கடை வச்சுருக்காரு ராஜ்கிரண். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து பல ஃப்ரான்ச்சைஸாக மாற்றலாம்னு நினைக்கிற தனுஷுக்கு முருகன் அப்படின்ற பேரில் இருக்கார். அந்த முருகனுக்கு வந்து பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் ராஜ்கிரண் வந்து பூமர் அங்கிள் மாதிரி பேசுகிறாரு. நானே தான் எல்லா இடத்துலையும் ஆட்டுவேன், அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும், அப்போ தான் கை பக்குவம் வரணும். மாவுக்கு கை பக்குவம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் அவங்க அப்பா அதை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாரு. கிரைண்டர் கூட நான் வாங்க மாட்டேன், கையிலேயே தான் அரைப்பேன் அப்படிங்கிறாரு. எப்படி ஒருத்தரோட இருக்க முடியாது, நான் வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு பெரிய பணக்கார கேங்கோடு இருக்கார். சத்யராஜ் கிட்ட சேர்றாரு. அங்கே அவங்க கம்பெனியை பெருசாக வளர்த்துறாரு. அங்கே ஒரு பொண்ணை பார்த்து அப்படியே உஷார் பண்ணிடுறாரு. கல்யாணம்லாம் பண்ணி அப்படியே செட்டில் ஆகலான்னு பார்த்தா அங்கே அருண் விஜய் பொழுது போகலன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு குத்து குத்துன்னு குத்துறான். இதெல்லாம் வந்து என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஊரில் அவங்க அப்பா அம்மா இறந்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த இட்லி கடையை எடுத்து நடத்துனாரா இல்லையா அப்படிங்கிறதான் அந்த கதையாக போகுது. ஸோ இது ஃபஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல ஆவரேஜான ஒரு ஸ்டோரி தான். ஸ்டோரி வைஸ் பார்த்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுவும் டைட்டாக ஓரளவுக்கு ஓகேவா அப்படியே போயிட்டுருக்கு. எங்கேயும் அந்த அளவுக்கெல்லாம் போர் அடிக்கலை. பட் ஆனால் என்னென்னா கொஞ்சம் கிளீஷே, கொஞ்சம் இந்த மாதிரி படங்கள் நிறையா பார்த்துருக்கோம். நமக்கு அடுத்த சீன் என்ன வருங்கிறது தெரியும். எக்ஸப்ட் பார்த்திபன் வந்த சீன் தவிர பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ, சமுத்திரக்கனி, சத்யராஜ், அருண் விஜய், அதுக்கப்புறம் நித்யா மேனன், தனுஷ், பெரிய கேஸ்ட்டு, பார்த்திபன் உட்பட இத்தனை பேர்த்தும் வந்து இவங்க தான் நடிக்கணுமா அந்த ரோலில் அப்படின்னு கேட்டால் அப்படியே தான் எனக்கு படலை. பட் ஸ்டில் வந்து அவ்வளோ போரிங்கான படம்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு அந்த ரொம்ப ஆவரேஜாக தான் பட்டுச்சு. எங்கேயுமே நெகட்டிவ் ரிவ்யூஸ் அவ்வளோவா பார்க்கல இந்த படத்துக்கு. ஆனால் ஆவரேஜான படம் தான். ஏன்னா சீன்ஸில் பெருசாக காமெடி சீன் எதுவும் இல்லை. அந்தளவுக்கு ஒன்றும் ஜாலியாக பார்க்குற மாதிரியோ ஏதோ. பின்னாடி செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சினிமாத்தனமாக இருந்தது. அருண் விஜய் பார்க்க சூப்பராக இருக்கிறாப்புல, ஒரு பக்காவாக யூஸ் பண்ணலாம் நிறையா கேரக்டருக்கு. ஆனால் நடிக்கவும் வருது அப்படிங்கிறது மட்டும் தான் தோணுச்சு. மற்றபடி ஓவராலாக படம் கொஞ்சம் லென்த்தாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ பெரிய லென்த்து தேவையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மேக்ஸிமம் ஒரு 1.75 மணி நேரத்தில் முடிய வேண்டிய படம் 2 ஹவர்ஸ் எடுக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி படம்லாம் அதுக்கு மேலே பார்க்க முடியாது. ஏன்னா அவர் இட்லியை அரைச்சி மாவை ஊற்றி இட்லியாக வந்து அதை சாப்பிட்டு எப்போ தான் இந்த இட்லி நல்லாயிருக்கும்னு ஒரு ஆள் சொல்லி அதுக்கப்புறம் அதுங்கிறது நம்மளால் உட்கார முடியல. ஓவராலாக ஆவரேஜான படம், அதில் டவுட்டே இல்லை. ரொம்ப மொக்கை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி படங்களையும் மொக்கைன்னு சொல்லிட்டு அப்புறம் இது வரைக்கும் வந்த படங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் போயிடும். ஓரளவுக்கு ஆவரேஜான படங்கள் தான் எல்லோரும் சொல்கிற மாதிரி. ஆனால் அதுக்குன்னு என்னால் உட்காந்து பார்க்க முடியல அவ்வளோ நேரம் அப்படிங்கிற கருத்து மட்டும்தான் சொல்கிறேன். மக்கள் எல்லோரும் கொஞ்சம் குடும்ப பாங்கான ஆட்கள் பார்க்க முடியுமா என்னமோ, ஊர் மக்கள் பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா இட்லி கடை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும்.